இந்த மாதிரி பேய் கதைங்கெல்லாம் சொல்றதுல சில அப்பாவிங்களும் இருக்காங்க போல.
சொன்ன வார்த்தை இல்ல, உண்மையான வார்த்தை. இந்த நாட்டுல மக்கள் தொகையோட சேர்ந்து போலீஸ் சாமியார்களும் அதிகரிக்கிறாங்களா? அது அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயம் இல்ல, அது நமக்குள்ள இருக்கிற தவறால தான்.
அப்பா கரெக்டா சொல்றா கல்யாண். என்னடா சொல்ற?
கைய விடா.
இவன் இன்னும் மாறலையே. சத்திய தேட்டர்ல கூட இவ்வளவு டீட்டெயில்ஸோட கேட்டதே இல்ல. அம்மா எங்களை விட்டுருடா. இங்க பாரு பிங்கி பாப்பா, கொஞ்சம் சரியா உட்காரியா. அப்பா இப்ப கொஞ்சம் தைரியமா இருக்குடா. இந்த பாப்பாங்களுக்கு நடுவுல உட்காரும் போது நீங்க ரெண்டு பேரும் இப்படி உட்காருங்க. நல்ல கட்டியா புடிச்சுக்கோங்க.
டேய் மல்லி, இது ரொம்ப அநியாயம்டா. நான் பிடிக்க வேண்டிய பொண்ணு கைய நீ புடிச்சிட்டு உட்கார்ந்திருக்க.
அடடா சுப்பு, நீ மாறிட்டியா? அம்மா உனக்குள்ள இருந்த பேய் இப்ப எங்க போச்சு? You naughty girl. இரு ஐயா சுப்பு, என்னடி இப்படி பண்ற?
எதுக்குடா என் கண்ணத்தை கிள்ன? கண்ணத்தை எதுக்கு கிள்ன?
நான் இங்க சீட்டெல்லாம் தான் வந்தேன். இப்படி உயிரை போற மாதிரி இருந்தா நாங்க வந்திருக்க மாட்டேன். என்ன விட்டுரு, என்ன விட்டு.
ஏய், அதான் நீ வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, இப்படி கிளம்பு.
கல்யாண் கூல்.
ஐயா ஐயா திரும்ப அடிக்கிறானே. யாரு என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ப்ளூ, உன் டச் ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
திரும்பவும் கேக்குற, நல்லா இருக்கா?
டேய், இது ஏதோ பாதாள பைரவி படத்துல பார்த்த சீன் மாதிரி இருக்குல்ல?
டேய், இப்ப இந்த ஜோக் முக்கியமா?
உனக்கு இவனை பிடிக்கலையா? பிடிக்கலன்னா சொல்லு, நான் இவனை கொன்னுடுறேன்.
சிஸ்டர், ஏன் சிஸ்டர் உங்களுக்கு என் மேல இவ்வளவு கோபம்? அவனுக்கு பிடிக்கலன்னு என்ன ஏன் சிஸ்டர் கொலை பண்ண போறீங்க? எனக்கு இந்த ஆட்டமும் வேணாம், உங்களோட இந்த பாட்டமும் வேணாம். என்ன நீங்க விட்டுட்டீங்கன்னா நான் அப்படியே வீட்டுக்கே போயிடுறேன். இன்னும் என்னடா பாத்துட்டு இருக்க கருவாயா, வாடா. என்ன வர மாட்டேன்ற? ஐயா, மறுபடியும் வந்துட்டியா? என்ன கொடுமை சரடா இது.
I love you, Seenu.
Seenu யாரு? இது சீனு இல்ல, இது என்னோட கல்யாண்.
உன் கல்யாண் தான் என்னுடைய சீனு. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உன்னை கையெடுத்து கும்பிடுற, அவளை விடு.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றேன்ல.
நான் சீனு இல்லைன்னு சொல்றேன்ல, அவளை விட்டுரு. ஏய்
பிங்கி, கல்யாண்,
ஏ மோனி, இந்த கல்யாண் செத்தா என் சீனு வருவான்ல.
என்னோட இத்தனை வருஷ சர்வீஸ்ல கீழே விழுந்தோ இல்ல யாரோ அடிச்சு காயம் ஏற்பட்டுதான் பாத்திருக்கனே தவிர பேய்கள்ட்ட அடி வாங்கிட்டு வந்ததை ஃபர்ஸ்ட் டைம் பாத்திருக்கேன்பா. என் பொண்டாட்டிய வேணா நான் மறப்பேனே தவிர இந்த பேஷண்ட்டை நான் மறக்க மாட்டேன். சரி, அந்த பேயை நீங்க போட்டோ எதுவும் எடுத்தீங்களா?
எப்பா, உயிர் போயிடுங்கிற பயத்துல இருந்தா அந்த நேரத்துல எப்படி சார் போட்டோ எடுக்க முடியும்?
கரெக்ட். ம், ஓகே. உங்க ரெண்டு பேருக்கும் நான் மருந்து எழுதி தரேன். உங்க பொண்ணுக்கு கொஞ்சம் குணமானதும் நீங்க வீட்டுக்கு போலாம்.
இப்ப எப்படிமா இருக்கு?
ம்
வலியெல்லாம் குறைஞ்சிருக்கா? இனிமேலாவது இந்த பைத்தியக்கார வேலையெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருமா.
ம்
இதுக்கு மேல ஒன்னும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ல. படுத்து தூங்கு. தூங்குமா.
ம்
கற்பனையில எழுதுனியா?
இல்ல சார், நடந்ததை தான் எழுதுனேன்.
I know.
Hi aunty.
வாப்பா.
ம், அவளுக்கு இப்போ எப்படி இருக்கு?
அவதான் சின்ன பொண்ணு, நீயாவது கொஞ்சம் கண்டிஷனா சொல்லக்கூடாது? நடந்ததெல்லாம் நினைச்சா எனக்கே பயமா இருக்கு. அவ மாடியில தான் இருக்கா, நீ மேல போ.
Hi,
Hey, hi,
how you feeling now?
I am okay Kalyan. அம்மா தான் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. நீ ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லு, இது ஒன்னும் அவ்வளவு சீரியஸ் இல்லைன்னு.
என்னது சீரியஸ் இல்லையா? நல்லா சொன்னப்போ இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு ராத்திரி நடந்ததை மறக்கவே இல்லை தெரியுமா?
நீ ஆரம்பிச்சிட்டியா?
இனிமே எப்போ இந்த மாதிரி விளையாட்டு விளையாடணும்னு நினைக்காத மோனி, ப்ளீஸ்.
நீயும் எங்க அம்மா மாதிரியே பேசு.
அதுக்கு இல்லை மோனி.
Phone. Hello, hi sir.
கதையை ரொம்ப அருமையா எழுதியிருக்கம்மா. உண்மையிலேயே அந்த பையன் இப்படியெல்லாம் செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. பாவம் அந்த பொண்ணு. அது சரி, அந்த மங்கராஜ் என்னானா திரும்பவும் ஊருக்குள்ள வரலையா?
அந்த மங்கராஜ் என்ன ஆனான்னு எனக்கும் தெரியல சார். கதையை இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா முடிச்சிடலான்னு தான் நான் அப்படியே முடிச்சிட்டேன் sir.
Well done Monica. நாளைக்கு வந்து அட்வான்ஸ் வாங்கிக்க.
Okay sir, sure. Thank you so much sir. Thank you, thank you sir.
நாளைக்கு வந்துருங்க. பாய்.
Ah, bye. <laughs> Oh my God, <laughs> I am so excited. <laughs> Wow Kalyan, என்னோட ஃபர்ஸ்ட் இஷ்யூ நாளைக்கு வரப்போகுது.
என்னது?
ஓ, ஓஸ்திரிய பத்தி நான் சொல்றேன் கல்யாண். பப்ளிஷ் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு வந்து அட்வான்ஸ் வாங்கிக்க சொல்லிருக்காங்க.
Wow, congrats!
<laughs>
I love you so much. Congrats Moni. I am so happy.
I know.
இப்ப எல்லாமே வெளிச்சமா தோணுது. இன்னும் கொஞ்ச நாள்ல உன் கஷ்டங்கள்லாம் காணாம போயிடும் மோனி.
சீனு, நீ இன்னும் மாறவே இல்லையா சீனு?
சீனு, சீனு யாரு? சீனு யாரு?